வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற தேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் இறையுணர்வும் அறநெறியும் கல்வி தனம் தானியம் இளமை வடிவு துணிவு நன்மக்கற் பேறு அறிவிலையெந்தோர் நட்பு அன்புடைமை அகத்தவம் அழகு புகழ் மனித மதிப்புணர்ந்தொழுகும் பண்பு பொறையுடைமை ஆகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமவோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலை தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் மனமொழி தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் உடன்பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் ஓம் போற்றியோம் நம சிவாய் இன்று பிறந்த நாள் காணும் தீத்திவாலயம் தமிழாசிரியர் உமா மகேஸ்வரியின் மகன் ஆதவ மஞ்சுளா தமிழ்துறை பேராசிரியர் பா சங்கீதா இலக்கியவியல் மீனாதேவி சந்தியாவின் மாமா செந்தில்குமார் நந்தினியின் தங்கை சிவரஞ்சனி மௌனிகாவின் சித்தப்பா காளிமுத்து வணிகவியல் கீதாமணியின் தங்கை சரஸ்வதி கணிதத்துறை அகிலாவின் அக்கா மகன் விபித் வணிகவியல் பேராசிரியர் விசாலாட்சியின் கணவர் முருகானந்தம் பிகாம் சி ஏ அப்னா ஆகியோரும் மனநாள் காணும் அன்பர்கள் அனைவரும் இந்த நிலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் உடல்நலம் அனநலம் குன்றியவர்கள் அவர்கள் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் பகையுணருடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் பொற்றியோம் நம சிவாய மாமரை முனிவேர் வாழ்க மரகத வள்ளியோடும் பாமளி உழவர் ஓற்றும் பற்றினாயகனார் வாழ்க காமரு வெள்ளி மன்றுள் கண்ணுதல் நடனம் வாழ்க கோமழு நீதி வாழ்க குவளயம் உழுதும் வாழ்க திரிச்சிற்றம்பலம்